உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு பக்கம் பூவும் இன்னொரு பக்கம் எலுமிச்சம்பழமும் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இதை வச்சு தான் பிரசன்னம் பார்க்க முடியும்.
இந்த எலுமிச்சைப்பழம் இருக்குது, இந்த பூ இருக்குது.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இதில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்.
அந்த இடத்த பொறுத்து அந்த பலன் வரும்.
ஜாதகம் இல்லை அப்படிங்கிறவங்களும் இதை வந்து பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம். ஜாதகம் இல்லாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி. கடந்து வந்த பாதைகளும் இனி கடக்க போகிற பாதைகளும் இனிமேல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது விஷயமும் தெளிவாக வந்துடும்.
ம்.
ஜாதகத்தில் என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் தாண்டி இதில் கேட்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த புஷ்ப பிரசன்னம் தெய்வாதீனமாக பதில் சொல்லும். நீங்கள் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா
ஸோ இப்போ இந்த புஷ்ப பிரசன்னத்துல குலதெய்வத்தையும் கண்டுபிடித்து கொடுக்க முடியுமா?
100% கண்டுபிடிச்சி கொடுக்கலாம். 100% குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுத்து அவங்களுக்கு சரியான வழிமுறை காட்டலாம்.
நிறைய பேருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு.
செவ்வாயோடு ஒரு கிரகம் இணைந்தால் அது தோஷமில்லை.
ம்
ஒரு கிரகம் இணைந்து குரு பார்த்தால் அது தோஷமில்லை.
ம்
கூட்டு கிரகங்களோடு செவ்வாய் இருந்தால் அது தோஷமில்லை.
ம். இந்த புஷ்ப பிரசன்ன முறையில வந்து இந்த மாதிரியான பொது பலன்கள் சொல்
இந்த புஷ்ப பிரசன்னத்தில் பொது பலன் யாரை வச்சு சொல்ல முடியும்னு கேட்டிங்கன்னா, இப்போ CM வந்து உட்கார்ந்தா தான் பொது பலன் சொல்ல முடியும். இப்போ இந்த நாட்டை ஆளக்கூடிய, தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் யார்?
CM அவர்கள்.
CM தான் ஆண்டிருக்காரு. அவர் நினைச்சாதான் இங்கே ஏதாவது பண்ண முடியும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருஸ்தலம் ஜோதிட நிலையம். ஸோ வடபழனியில் இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே ஜோதிடர் NR விஹி நாராயணன் அவர்களை தான் வந்து மீட் பண்ண போகிறோம். ஸோ அவர்கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட முறைகள் வந்து பார்த்துருப்போம், ஜாதக கட்டங்கள் வச்சு. ஸோ பிரசன்ன முறைகளும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ பிரசன்ன முறைகளிலேயே புஷ்ப பிரசன்னம் அப்படின்னு ஒரு வித்தியாசமான விஷயம் நமக்காக அதை பற்றின முழு விவரங்களை நமக்காக கொடுக்க போகிறாரு. ஸோ அதை பற்றின விவரங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃபர்ஸ்ட் அவரை மீட் பண்ணலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன் மேடம்.
நான் ஜோதிடம் பிரசன்னம் அப்படின்னு நாங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஜோதிடம் அப்படின்னா ஜாதக கட்டங்களை பார்த்து கிரகங்களோட அமைப்பை பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி பிரசன்ன முறைனா ஒவ்வொரு பிரசன்னங்கள் ஜோலி போட்டு சொல்கிறதாகட்டும், சங்கு பிரசன்னமாகட்டும், இல்லை ஜாமக்கோல் பிரசன்னமாகட்டும், இந்த மாதிரியான வித்தியாசமான பிரசன்னங்கள் வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ உங்களை பற்றி சொல்லும்போது ஒரு வித்தியாசமான பிரசன்ன முறையை எங்களுக்காக சொல்கிறதா இருக்கீங்க. ஸோ அந்த பிரசன்ன முறையை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட முறைகள் பிரசன்னத்திலே பார்த்தீங்கன்னா வகை வகையாக இருக்குது. அது இப்போ ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிச்சக்கூடிய பிரசன்னம் பார்த்தீங்கன்னா மிருகங்களுடைய சப்தங்களை வச்சு பிரசன்ன முறைகளை ஆரம்பித்தாங்க. மிருகம் வந்து எப்படி சத்தமிடுது. இப்போ நம்ம வீரப்பன் இறந்து போனார் இல்லையா, காட்டுக்குள்ளே அந்த சந்தன கடத்தல் வீரப்பன், அவர்லாம் வந்து மிருகங்களுடைய சப்தங்களை வச்சு ஆபத்து வருதா இல்லையா, பறவைகள் வந்து எப்படி அசைஞ்சு போகுது இப்படிங்களே அதை பஞ்ச பட்சி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. அந்த பட்சிகளை வச்சு கண்டுபிடிக்கக்கூடிய ஆருடம் இதுங்களை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி அருவிகளுடைய சத்தம், அந்த அருவிகள் ஓடக்கூடிய திசைகள், அதுவும் ஒரு வகையான பிரசன்னம். இப்போ கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஓடினா எப்படி, மேற்கிருந்து கிழக்கு நோக்கி ஓடினா எப்படி, அந்த காடு எப்படி இருக்கும், அந்த காட்டில் வாழ முடியுமா முடியாதா, மனிதர்களுக்கான சூழ்நிலை இருக்கா இல்லையா, இப்படி நீர் பிரசன்னம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அக்னி பிரசன்னம். அக்னி பிரசன்னம்னு பார்த்தீங்கன்னா கோயில்கள் யாகங்கள் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த யாகங்கள் வளர்க்கக்கூடிய யாகங்கள் வந்து எவ்வளவு உயரமாக வளருது, அந்த யாகங்கள் வளர்க்கக்கூடிய அக்னி ஜுவாலையில் சில உருவங்கள் தெரியும். அதில் கடவுளுடைய உருவங்கள், அந்த சில மிருகங்களுடைய உருவங்கள், இதெல்லாம் வந்து பெரியவங்க வந்து பார்ப்பாங்க. அப்போ இந்த வருஷம் வந்து இந்த நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு நல்லா இருக்குமா இருக்காதா, இந்த வருஷம் மக்களுக்கு நான் எப்படி இருக்கும் சூழ்நிலை, விவசாயம் எப்படி இருக்கும், மக்கள் நல்லா சுபிட்சமாக வாழ்வாங்களா, இப்படிங்கிறதெல்லாம் வச்சு அந்த அக்னி பிரசன்ன முறைகளை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அப்போ நீர் பிரசன்னம் இருக்குது, அக்னி பிரசன்னம் இருக்குது. இப்படி ஆதிகாலத்து முறைகளில் நிறைய பிரசன்ன முறைகளை கடைப்பிடிச்சு வந்தாங்க. இப்போ சமீபத்தில் மக்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு வரக்கூடிய பிரசன்னம் எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து சோழி பிரசன்னம் தான். அந்த சோழி பிரசன்ன முறைகள் நம்மளும் அதை பார்க்குறோம். அந்த சோழி பிரசன்ன முறைகள் எல்லாரும் பின்பற்றுறாங்க. 12 சோழிகளை வச்சு சொல்லக்கூடிய சோழி பிரசன்ன முறைகள், 108 சோழிகளை வச்சு சொல்லக்கூடிய அஷ்டமங்கல பிரசன்னங்கள், அதே மாதிரி தாம்பூலம் வெத்தலை வச்சு சொல்லக்கூடியது, அது நம்மளும் சொல்லுவோம் தாம்பூல பிரசன்ன முறைகள், இது எல்லாமே சொல்லிட்டு வராங்க. 2 சோழிகளை வச்சு பார்ப்பாங்க, வெறும் ரெண்டே ரெண்டு சோழிகளை வச்சு. அது மாந்திரிகவாதிகள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மந்திரங்கள் பண்ணும்போது அந்த 2 சோழிகளை போட்டு இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்காக அதை பயன்படுத்துவாங்க. இப்படி அது சோழி பிரசன்னம் பல வகைகளில் பயன்பட்டு வருது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த பிரசன்ன முறைங்கிறது வந்து புஷ்ப பிரசன்னம்.
ஓகே, ஸோ இதுக்கு பேர் வந்து புஷ்ப பிரசன்னம்.
புஷ்ப பிரசன்னம். இந்த புஷ்ப பிரசன்னம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 2 நிலை உண்டு. இதை வாஸ்துவுக்கும் பயன்படுத்துவாங்க, ஜோதிடத்துக்கும் பயன்படுத்துவாங்க. இந்த ஜோதிடத்துக்கு பயன்படுத்தக்கூடிய முறைகள் தமிழ்நாட்டிலே, சொல்லப்போனால் இந்தியாவிலேன்னு வச்சுக்கோங்க, இந்த நம்ம இந்தியன் கல்ச்சரில் இன்னும் அறிமுகப்படுத்தப்படலை.
ஓகே, ஸோ இது வந்து ஆக்சுவலாக இது ஆல்ரெடி நடைமுறையில் இருக்கா இல்லை இதை நீங்கள்
இல்லை, இது நம்ம தான் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஓகே.
இது ஆக்சுவலாக வந்து ஓலைச்சுவடிகளில் ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்கவுங்க சுய விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. பெரிய பெரிய குருமார்கள் அவங்களுடைய தேவைகளுக்காக வேத பாடங்கள் கற்றுக்கொள்ளும் போது இதை அவங்கவுங்க தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க, கமர்ஷியலுக்கு பயன்படுத்தலை.
இது வந்து கடவுளுடைய புண்ணியத்தில் ஒரு நமக்கு ஒரு தியான முறையில் இது ஆண்டவனாக கொடுத்த ஒரு வரம்னு சொல்லலாம்.
ஓகே.
இதை வந்து வாஸ்துக்கு எப்படி பயன்படுத்துனாங்கன்னா, ஒரு காலி மனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த காலி மனையில் அந்த மனையினுடைய மத்திய பகுதியை சதுரமாக அளவெடுப்பாங்க.
ம்.
4க்கு 4, 2க்கு 2 இப்படின்னு சொல்லி அந்த மனையினுடைய அகல நீளத்தை பொறுத்து மத்தியில் ஒரு அளவெடுத்து அதில் வந்து அந்த வீட்டினுடைய மனைவி, அதாவது அந்த வீட்டுக்கு தலைவருடைய மனைவியை கூப்பிட்டு ஒரு 7 குடம் தண்ணீர் ஊற்ற சொல்லுவாங்க.
ம். ஓகே. ம். ஓகே.
7 குடம் தண்ணீர் ஊற்ற சொல்லி அந்த 7 குடம் தண்ணீர் ஊற்றின உடனே ஒரு பூவை தூக்கி போட சொல்லுவாங்க.
ம்.
தாமரைப்பூ, பொதுவாக தாமரைப்பூ தூக்கி போட சொல்லுவாங்க.
ம். ஓ.
அந்த பூ வந்து அப்படி சுழண்டு வந்து எந்த இடத்துல நிற்குதோ அதை வச்சு ஒரு பிரசன்ன முறை உண்டு.
ஓ.
இந்த வீட்டில் வாழலாமா வாழ முடியாதா, இந்த இடத்துல வீடு கட்டலாமா கட்ட முடியாதா, இந்த வீடு கட்டி நிறைவடையுமா அடையாதா அப்படிங்கிறத வச்சு அந்த பூ வந்து எந்த திசையில் நிற்குது, அக்னி மூலையில் நிற்குதா, நீர் மூலையில் நிற்குதா, மத்திய பகுதியில் நிற்குதா, வாயு மூலையில் நிற்குதா, இதை வச்சு பிரசன்ன முறைகள் சொல்ல முடியும்.
ம். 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 ஓகே. ஸோ எந்த மூலையில நிக்குதோ அதற்கேற்ற மாதிரியான பலன்கள்.
வாஸ்து அதுக்கேற்ற பலன் உண்டு. அது அந்த வீடு அந்த இடம் வந்து எந்த திசையில் இருக்குது, அந்த திசையில் எந்த மூலையில் இந்த பூ நிற்குது, இதை வச்சியும் சொல்ல முடியும்.
ம். ம்.
இவங்க தண்ணீர் ஊற்ற போகும்போது அந்த இடத்துல வந்து எந்த ஜீவராசிகள் இருக்குதுங்கிறத பொறுத்து இருக்குது. நாய் படுத்திருக்குதா, மாடு படுத்திருக்குதா, பன்னி படுத்திருக்குதா, அல்லது யாரும் இல்லையா, அல்லது அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துகிட்டு இருக்குதா, இப்படிங்கிறத பொறுத்தும் பிரசன்ன முறைகள் உண்டு.
ம். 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 ஓகே.
இதை நிமித்தம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
இப்படி அந்த பிரசன்ன முறைகள் பல உண்டு. நம்மளுடைய பிரசன்ன முறை வந்து பார்த்திங்கன்னா புஷ்ப பிரசன்னம்ங்கிற இது வந்து ராசி கட்ட மாதிரி, இது வந்து மாம்பலகை, தேவதாரி பலகை, இப்படி பலா பலகை, இப்படி ஒரு 4-5 வகை பலகை தான் இது பயன்படுத்தணும்.
ஓகே. ம். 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 ஓகே. ஸோ இப்போ நீங்க என்ன பலகை யூஸ் பண்றீங்க? தேவதாருமா?
தேவதாரி பலகை இது கிடைக்காது.
ம்.
இந்த தேவதாரி பலகைக்கே ஒரு தன்மை உண்டு.
ம்.
நமக்கு வந்து நின்று பேசும், அந்த பலகையே நின்று பேசும்.
ம். ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்ப பிரசன்னம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதில் வந்து ஒரு பக்கம் பூவும் இன்னொரு பக்கம் எலுமிச்சம்பழமும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இதை வச்சு தான் பிரசன்னம் பார்க்க முடியுமா?
ஆமாங்க. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க, இப்போ எங்கேயோ ஒரு மூலையில் இருப்பாங்க.
ம். ம்.
நான் வந்து உங்களால் நேரில் வந்து பார்க்க முடியாது, நான் எப்படி இந்த புஷ்ப பிரசன்னத்தை பார்க்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டே பேசலாம்.
ஓகே. ஸோ ஆன்லைன் மூலியமாகவே பேசிக்கலாம்.
ஆமாம், ஆன்லைன்லேயே பேசிக்கலாம்.
ஆ. ஓகே.
எப்படின்னா, இப்போ எலுமிச்சை பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சை பழம் இருக்குது, இந்த பூ இருக்குது.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இதில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
இப்போ ஒரு இடத்துல வைக்கிறீங்க, இது ஒரு இடத்துல வைக்கிறீங்கன்னா, இந்த பூவையும் பழத்தையும் எந்த இடத்துல நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த இடத்த பொறுத்து அந்த பலன் வரும்.
ஆ. ம். ஓகே. ஸோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதற்கு உண்டான விஷயம்.
அங்கே என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ, இவங்களுக்கு என்னென்ன நடக்க போகுதோ அந்த நிகழ்வுகள்லாம் அந்த ஒரு ஜாதக பலன் மாதிரி இதில் வந்துடும்.
ம். ஓகே.
இந்த பலன் நான் சொன்ன பிறகு அவங்களுடைய சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தாங்கன்னா அந்த ஜாதகத்தில் என்ன நடக்க போதோ அது இதில் தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு இது அக்யூரேட்டாக இருக்கும்.
Okay sir. இப்போ பொதுவாக வந்து ஜாதகம் இல்லை, ஒரு சிலருக்கு பிறந்த நேரம் சரியாக குறிப்பிடப்படலை அப்படிங்கிறவங்களும் இதை வந்து பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம். அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாகவும் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு இது ரொம்ப பலனடைகிறதா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஜாதகம் இல்லாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, குறி கேட்கலாமா, கோயிலில் போய் ஏதாவது பண்ணலாமா இப்படின்னு ஒரு தடுமாற்றத்தில் இருப்பாங்க.
ம்.
நமக்கு ஜாதகம் இல்லையே, யார்கிட்ட போய் நம்மளுடைய இதை கேட்குறதுன்ட்டு.
ம்.
அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா கொண்டு அவங்க இந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதகமே வெளிப்பட்டுரும்.
ஓகே.
இது நாள் கடந்து வந்த பாதைகளும் இனி கடக்க போகிற பாதைகளும் இனிமேல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது விஷயமும் தெளிவாக வந்துடும்.
ஓகே. ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த புஷ்ப பிரசன்னத்தில் அவங்களுக்கு உண்டான ரெமெடி பரிகாரம் அதுவும் வந்துடும்.
ஓகே. ஓகே.
இப்போ ஒரு பிரச்சனையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ வர்றவங்க வந்து இப்போ ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. ஒரு முந்தானத்து ஒரு நடந்த சம்பவத்தை சொல்கிறேனே.
ம். ஓகே.
சேலத்துலேருந்து வந்திருந்தாங்க ஃபேமிலியோட கிளம்பி புஷ்ப பிரசன்னத்தை பார்க்குறதுக்காக.
ம். ஓகே.
அவங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன்னா, வந்து உட்காந்து பேசுனாங்க, வச்சுட்டாங்க.
ம்.
அப்போது உங்கள் கூட பிறந்த சகோதரர் ஒருத்தர் இறந்துருப்பார்.
ம். ம்.
அவர் எப்படி இறந்துருப்பார்னா கவுந்து விழுந்து இறந்துருப்பார் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஸ்டன் ஆயிட்டாங்க.
ஓகே.
என்னடா இந்த பிரசன்னத்தில் இதை கூட கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு மிரண்டுட்டாங்க.
ம். ம்.
என்ன சார் இப்படி எப்படி கண்டுபிடிச்சிங்க? அவர் வந்து ஃபிட்ஸ் வந்து இப்படி கவுந்து கீழே விழுந்து கல் குத்தி இறந்து போயிட்டாரு, இது எப்படிங்க இதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம்.
ம். ஓகே.
இப்போ இவங்களுக்கு சொன்னதை பார்த்துட்டு அவங்க கூட வந்த இன்னொரு ஃபேமிலி எனக்கும் பார்க்கணும், இவர் சொல்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்குது, அதனால் எனக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், நீங்கள் குழந்தைக்காக வந்திருப்பீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஆச்சரியம்.
ம். ஓகே.
அப்போது வர்றவங்களுடைய மனசில் என்ன கேள்வி இருக்குதோ அதுவே பிரதிபலிக்கும்.
ம். ம்.
அதாவது நம்பிக்கை மெயினாக வேணும், நம்பணும். முதல்ல எதையுமே நம்பணும்.
ம்.
நம்பிக்கையோடு அணுகும் பொழுது அவங்க மனசில் உள்ள விஷயங்கள் கண்டிப்பாக வரும்.
ம்.
இவரை டெஸ்ட் பண்ணணும், இவரை எப்படியாவது இது பண்ணணுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு வந்தாங்கன்னா அந்த வைப்ரேஷன் வேலை செய்யாது.
ஓகே. இப்போ ஒரு சில பிரச்சனைகள் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நேரம், காலம், இந்த நேரத்துல வாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல வாங்க, நல்ல நேரத்துல வாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஒரு
இப்போ இந்த புஷ்ப பிரச்சனை பார்க்கறதுக்கு ஏதாவது நேரம், காலம், இந்த நேரத்துல தான் வரணும்.
இதுக்கு கால நேரமே கிடையாது மேடம், கால நேரமே கிடையாது.
ம்.
எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் இதை சூப்பராக பார்க்கலாம்.
ஓகே.
ஆமாம், இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடியவங்க வந்து அந்த கேட்கக்கூடியவங்க வந்து அந்த அவங்க சொல்லக்கூடிய இது வந்து தடுமாற்றம் இல்லாமல் சொல்லணும்.
ம்.
இப்போ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூவை வந்து ஒரு 12ஆம் நம்பரில் வைங்க அல்லது 5ஆம் நம்பரில் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம். ஆ.
சொல்லிட்டு மறுபடியும் தடுமாறி இல்லை இல்லை 5ல் வைங்க 6ல் வைங்க அப்படி அவங்க தடுமாறாமல் சொல்லணும்.
ஓகே.
அப்படி சொல்லும்போது நமக்கு அந்த அந்த பலனும் வரும், இந்த பலனும் வரும்.
ஓகே. ஸோ மாறிடும், பலன் மாறிடும்.
ஏன்னா அவங்களே தடுமாறுறாங்க இல்லையா?
ம்.
அந்த அந்த மாதிரி வர்றவங்க கொஞ்சம் அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும்.
ஓகே. ஸோ மோஸ்ட்லாக வந்து நிறைய அந்த பிரசன்னங்கள் முறையில் பார்க்கவே வர்றதுக்காக வந்து வந்து நான் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை திருமணத்திற்கு எப்படி இருக்குது இப்போ அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்பாங்க. ஸோ பொதுவாக இந்த கேள்விகள்லாம் தாராளமாக இந்த புஷ்ப பிரசன்னத்தில் கேட்கலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நீங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் தாண்டி இதில் கேட்கலாம்.
ஓகே, எது வேணாலும் கேட்க முடியும்.
அதையும் தாண்டி கேட்கலாம்.
ம்.
இப்போ வந்து தொழிலில் வந்து ஆரம்பிக்கலான்ற பிளானில் இருப்பார். ஜாதகத்தில் தொழில் ஆரம்பிக்கலான்னு சொல்லியிருப்பாங்க. சரி, எதுக்கும் ஒரு தெய்வாதீனமாக ஒரு கேள்வி யார்ட்டையாவது கேட்டால் நல்லா இருக்குமேன்னு ஒரு உள்ளுணர்வு தோணும்.
ம். ம்.
ஒரு கோயிலில் சாமி ஆடுறவங்ககிட்டயோ ஒரு குறி கேட்குறவங்ககிட்டயோ அப்படி கேட்கலான்னு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த புஷ்ப பிரசன்னம் தெய்வாதீனமாக பதில் சொல்லும்.
ஓகே.
நீங்கள் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, அதுக்கு அந்த மனசில் வரக்கூடிய அந்த எதிரொலியும் இவங்க வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வும் ஒத்து போயிடும்.
ம். ம்.
இப்போ சப்போஸ் அவங்க வந்து ஜாதக ரீதியாக ஆரம்பிக்கலான்னு இருக்கும், அல்லது இந்த ஜாதகர் குறித்து கொடுத்த நேரமே தவறாக இருக்கலாம்.
ம். ஆ.
ஏன்னா இவங்க கேட்ட நேரத்துக்கும் அவர் சொன்ன நேரத்துக்கும் தவறாக கூட அமைஞ்சிருக்கலாம். ஆனால் அதை சரிப்படுத்தக்கூடிய தன்மை இந்த புஷ்ப பிரசன்னத்துக்கு உண்டு.
ஓகே. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த நிறைய பேர் குலதெய்வம் தெரியாதவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் சரியான குலதெய்வத்தை தான் வழிபட்டுட்டு இருக்கோமா, இல்லை எங்கள் குலதெய்வம் வந்து யாரு அப்படிங்கிறது சில குடும்பங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த புஷ்ப பிரசன்னத்தில் குலதெய்வத்தையும் கண்டுபிடித்து கொடுக்க முடியுமா?
100% கண்டுபிடிச்சி கொடுக்கலாம்.
ம்.
100% குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்து அவங்களுக்கு சரியான வழிமுறை காட்டலாம். இது வந்து நீங்கள் ஒரு தெய்வ கலைங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து ஜாதகம் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி மட்டும் இல்லை, வர்றவங்க வந்து ஒரு 100% வந்து வாழ்க்கையில் நம்ம ஒரு சரியான ஒரு பாதையில் போகலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதக முறை.
ஓகே. இப்போ இந்த புஷ்ப பிரசன்ன முறை நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா, எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க?
இது உண்மையை சொல்கிறதா இருந்தால் இந்த கலையை நான் வந்து கற்றுக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு தெய்வ அனுகூலத்தில் தான்.
ம்.
இது வந்து எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு நடந்த உண்மை கதையை சொல்கிறேன்.
ம்.
எப்படின்னா, ஒரு பெரிய பிரபல நடிகர், அவர் பேரை இப்போ நான் தாராளமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன், அவர் ஒன்றும் நினைக்க மாட்டார்.
ம். ம்.
ஜெயிலர் படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார்.
ஓகே. ஆ.
அந்த பிரபல நடிகர் வந்து நம்மகிட்ட ரொம்ப வருஷமாக கிளைண்ட்டு.
ம்.
அவர் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு ஆசான்கிட்ட ஜாதகம் பார்க்க போயிருந்திருக்கிறார்.
ம்.
அப்போ அந்த அவர் பேரை, அவர் அந்த ஊரில் அவர் பேரை சொன்னாலே எல்லாரும் பயப்படுவாங்களாம், அந்த ஆசான் பேரை சொன்னாலே.
ம். ம்.
அப்போ அவர் ஜாதகம் பார்க்க வரும்போது அவர் என்னை ஃபஸ்ட் ஃபஸ்ட் மீட் பண்ணுறார்.
ம்.
ஃபஸ்ட் ஃபஸ்ட் மீட் பண்ணும்போது உங்களை பார்த்தா அந்த கேரளா ஆசான் மாதிரி எனக்கு ஷாக் ஆகுதுங்க, உங்கள்கிட்ட அவர்கிட்ட வரக்கூடிய அந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு வருது.
ம். ம்.
அவர் வந்து பூவை வச்சு இப்போ ஒரு பிரசன்ன முறைகள் பார்ப்பார், அது உங்கள்கிட்ட வர்ற மாதிரி எனக்கு இருக்குங்கிறது ஒரு அவர் வாயால் அவர் சொல்கிறார்.
ம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த நபர் இந்த வார்த்தையை அவர் சொல்கிறார்.
ஆ. ம்.
இந்த வார்த்தையை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதை பற்றி நான் பெருசாக இன்னும் கற்றுக்கல.
ம்.
அந்த அவர் சொல்லக்கூடிய காலகட்டத்தில், நான் சொல்கிறது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே.
இந்த காலகட்டத்தில் அப்போ அவர் சொல்லும்போது நான் அதை திங்க் பண்ணி பார்க்குறேன். இதை பற்றி நான் பெருசாக ஆராய்ச்சி பண்ணாமல் விட்டுட்டேன்.
ம்.
அன்னைக்கு நைட்டு எனக்கு வந்து இதை கொண்டு காட்டுது.
ம்.
இந்த பலகை, இந்த பூவு, இந்த பழம், இது எப்படி செய்யணும் எப்படிங்கிற முறைகள் எல்லாமே எனக்கு கொண்டு வந்து படம் மாதிரி கொண்டு காட்டுது.
ஓகே.
அப்போ நான் இதை வந்து மறுநாள்லேருந்து தியான முறைகள்லாம் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
ஓகே. இது எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களோட இமேஜினேஷன்லேயே வந்தது.
ப்ராக்டிஸ் ஆமாம், எப்படி செய்யணும், ஆமாம், அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி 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 அது பண்ண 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 கரெக்டாக இருக்குது.
ம்.
சொல்கிறவங்களாம் கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குங்கிறாங்க.
ம்.
அப்போ இதை வந்து எப்போ டெலிவரி பண்ணணும், எப்போ மக்களுக்கு கொடுக்கணும், இது எப்படி கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்கறது அப்படிங்கிறது எனக்கு மைண்டுக்கு வரல.
ம். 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 ம்.
நான் அந்த ஜாதகம் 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 பார்க்குறதுலேயே உட்காந்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இப்போ சமீபத்தில் யோசனை பண்ணி பார்த்தேன், எந்த யூடியூப்பில் எதை எடுத்துக்கிட்டாலும் ஜாதகம், அந்த 11 12 கட்டம், அது நட்சத்திர இதையே எல்லா ஜோசியரும் மாற்றி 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 சொல்லி மக்கள் சலிச்சு போயிட்டாங்க.
ம். ம்.
எதை திறந்தாலும் இந்த தசாபுத்தி, இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, இதையே பார்த்து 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 எதை தின்னா பித்தம் தீருங்கிற லெவலில் மக்கள் இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஒரு டானிக் வேணும்.
ஓகே. ம்.
அப்போ நம்ம கற்றுக்கிட்ட இந்த கலையை மக்களுக்கு கொடுத்து பலனடைய வைக்கணும்.
ம்.
அதே மாதிரி மற்றவங்க மாதிரி நம்ம 1000 2000 ஃபீஸ் போட்டு அவங்கள துன்பப்படுத்தவும் கூடாது. இதுக்கு நான் வாங்கக்கூடிய தொகை வந்து வெறும் 300 ரூபா தான்.
ஓகே.
வெறும் 300 ரூபா தான். அவன் அமெரிக்காவிலேருந்து பேசினாலும் அந்த காசு தான்.
ம். ம்.
அவங்க பணத்தை பேங்கில் போட்டு அடுத்த நிமிஷம் பேசுனாங்கன்னா உடனே பலன்.
ஓகே. இப்போ ஒரு சிலருக்கு வந்து தனிநபர் மட்டும்தான் இதை வந்து கேட்கணும் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சிலர் வந்து குடும்பமா எங்களோட குடும்பம் எப்படி இருக்கும், வளர்ச்சியை நோக்க நாங்கள் சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், இல்லை ஒரு சொந்தமாக கார் வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு குடும்பத்திற்கும் இந்த பிரசனம் வந்து செட் ஆகுமா?
குடும்பத்துக்கும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வரீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு 2 குழந்தைங்க இருக்குது, ஃபேமிலியாக இருக்கீங்க, இப்போ பிரசன்னம் வச்சுட்டீங்க.
ம். ம்.
இப்போ எனக்கு எப்படி இருக்கும், என் வீட்டுக்காரருக்கு எப்படி இருக்கும், என் குழந்தைங்க படித்து முடிச்சிருவாங்களா, கல்யாணம் முடிஞ்சிருமா, அவங்க எப்படி, இந்த குடும்பத்தை பற்றி கேள்வி கேட்கனாலும் கேட்கலாம்.
ம். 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 ஓகே. ஸோ இது எல்லாமே
எல்லாத்துக்கும் பலன் உண்டுங்க. ஏங்க இந்த ஒரு புஷ்ப பிரசன்னத்தை ஒருத்தர் வச்சுட்டு 1/2 an hour கேள்வி கேட்டாருங்க என்கிட்ட.
அரை மணி நேரமா?
அரை மணி நேரம் கேட்டார்.
ஓகே. ஆ.
வச்சது ஒரு வாட்டி தான், அரை மணி நேரம் கேள்வி கேட்டார்.
ஆ.
ஏன்னா இது ஒரு வாட்டி தான் வைக்கணும்.
ஓகே.
நீங்கள் ஒரு வாட்டி வச்சதோட சரி, நான் 1/2 an hour பலன் சொன்னேன்.
ம்.
அவர் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த உங்களுக்கு அந்த காசு காட்டுறேன், 2000 ரூபா போட்டார். நான் சொன்னதை பார்த்துட்டு
ஓகே. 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 அவ்வளோ துல்லியமாக இருக்கு அப்படின்னு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு 2000 ரூபா போட்டார் கூகுள் பேயில்.
ம். ம்.
அப்போது அவங்க வர்றவங்க எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், அதை நீங்கள் யோசிக்கணும்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து ஜாதக கட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில கிரக பெயர்ச்சினால தோஷங்களும் பிறக்கும் போதுல இருந்து செவ்வாய் தோஷம், பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு திருமண தடைக்கான தோஷங்களும் நிறைய இருக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ண முடியாதவங்களுக்கு நிறைய தோஷங்கள் இருக்கும். அப்படின்னா இது மூலியமா தோஷங்களுக்கான பரிகாரங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்போ கேட்டது கரெக்டான கேள்வி. இப்போ இதில் இந்த புஷ்ப பிரசன்னத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு அமானுஷ்ய கலையாக இருந்தால் கூட இதில் கோச்சார பலன்களும் சம்மந்தப்படும்.
ம்.
இப்போ கோச்சார கிரகங்கள் இருக்கு இல்லையா, இது இந்த பிளானட் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற கிரகங்களும் சம்மந்தப்படும். அந்த கிரகங்கள் வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் இருக்குதோ அதை இது சுட்டி காட்டும்.
ஓகே.
இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்குது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
செவ்வாய் நீச்சமாக இருக்குது அப்படிங்கும்போது இவங்க கரெக்டாக அந்த செவ்வாய் நீச்சமான பகுதியில் தான் அதை வைப்பாங்க.
ஓகே.
இவங்களே ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரசன்னத்தையே செவ்வாய் நீச்சமாக இருக்குன்னு, எனக்கு செவ்வாய் நீச்சமாக இருக்குன்னு அவங்களே அவங்களே அறியாமல் கையில் வைப்பாங்க.
அதுவே காட்டி கொடுத்துரும் வைக்கும் போது. ஓகே. ஆ.
அப்படி வைக்கும்போது நமக்கே தெரிஞ்சு போயிடும், ஆஹா சுய ஜாதகத்துலேயும் இப்படி தான் இருக்கும்.
ம்.
அப்போ பலன் அப்போ செவ்வாய்க்கு உண்டான பரிகாரம் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும் அப்படிங்கிற வழிமுறையை நம்ம செஞ்சு காட்டுவோம்.
ம். ஓகே. இப்போ இந்த நிறைய பேருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு. ஸோ அப்படி நீங்க இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ண கிளைண்ட் கிட்ட செவ்வாய் தோஷத்துக்கு உண்ட சொன்ன பரிகாரங்கள் என்ன சார்?
செவ்வாய் தோஷத்து பார்த்திங்கன்னா அது எல்லாருக்கும் நம்ம செவ்வாய் தோஷம்னு சொல்லிட முடியாது.
ம்.
செவ்வாய் வந்து இப்போ ஒரு நம்ம கோச்சாரம் சாதாரணமாக ஜாதகத்தில் பார்க்கும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயோடு ஒரு கிரகம் இணைந்தால் அது தோஷம் இல்லை.
ம்.
ஒரு கிரகம் இணைந்து குரு பார்த்தால் அது தோஷம் இல்லை.
ம்.
கூட்டு கிரகங்களோடு செவ்வாய் இருந்தால் அது தோஷம் இல்லை.
ம்.
இப்போ செவ்வாயோடு சனி இணைந்தால் தோஷம், செவ்வாயோடு ராகு இணைந்தால் தோஷம், செவ்வாய் தனித்திருந்து ஏழாம் வீட்டில் இருந்தால் அது தோஷம்.
ம். ம்.
இப்படி நம்ம நார்மலான ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போ அந்த செவ்வாய் எந்த அளவுக்கு வலிமையாக தோஷத்தை கொடுக்குது, எந்த அளவுக்கு தோஷம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ம்.
அதுலேயும் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
ஓகே. ம்.
இதில் செவ்வாய் தோஷத்தை எப்படி தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருந்தால் ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டுனா அது தோஷத்தை நீக்கிறது.
ம். ம்.
அதே இது ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் அதையும் அந்த பெண்ணு வாழை மரத்துக்கு தாலி கட்டணும்னு வைக்கிறாங்களா, அந்த கான்செப்ட் தப்பு.
ஓகே.
பெண் வந்து தாலியை ஏற்றுக்கிறவன், ஆண் வந்து தாலி கட்டுறவன்.
ம். ம்.
அப்போ அந்த பெண் வந்து தாலி கட்டக்கூடாது வாழை மரத்துக்கு.
ஓகே.
அதுக்கு வந்து நான் வந்து வேற இது அது பப்ளிக்கில் நம்ம சொன்னால் அதை எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதுக்கு நான் வேற ஒரு வழிமுறைகளில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அந்த இது 100% பெண்ணுக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆகும்.
ஓ.
பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மஹத்தி தோஷம் பார்த்தீங்கன்னா கொலை பாவங்கள்.
ஆமா. ம்.
யார் வந்து குடும்பத்தில் வந்து கொலை செய்யப்பட்டிருப்பாங்க, நிறைய வெளியே தெரியாமல் இருக்கும்.
ம்.
இப்போ அடித்து கொலை செஞ்சு தொங்க விட்டுருவாங்க. அது தற்கொலைன்னு சொல்லி முடிவு பண்ணி அது பல வருஷமாக வெளியில் தெரியாமல் அப்படியே போயிடும். இப்படி நிறைய குடும்பங்களில் கொலை பாவங்கள் இருக்கும். அந்த கொலை பாவங்கள் இருக்கிறதுனால அந்த குடும்பங்கள் ஜென்ம ஜென்மமாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அவங்களுக்கு ஏனே புரியாது. நாங்களும் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டோம், எங்களுக்கு முன்னுக்கே வர முடியலையே, எப்படி வர்றது அப்படின்னு இருப்பாங்க. இந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து நான் வந்து விஸ்வாமித்திரர் கோயிலில் கழிச்சு கொடுக்குறேன்.
ஓகே, விஸ்வாமித்திரர் கோயில்.
உலகத்திலே ஒரு கோயில் தான் இருக்குது, உலகத்திலே ஒரே ஒரு கோயில் தான் இருக்குது.
ம். ம்.
அந்த விஸ்வாமித்திரர் கோயிலில் நான் கழிச்சு கொடுக்குறேன் பிரம்மஹத்தி தோஷத்துக்கு.
ம். ஓகே, ஸோ அதற்கான பரிகாரங்கள் செய்வீங்க.
ஆமாம், அதுக்கான பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ம்.
அதே மாதிரி இப்போ அந்த திதி கொடுக்குறாங்கல்ல, திதி தர்ப்பண முறைகள் கொடுக்குறாங்க.
ஆமா. ம்.
இந்த திதி தர்ப்பண முறைகள் பார்த்திங்கன்னா யாருனாலும் ராமேஸ்வரத்துக்கு தான் போவாங்க.
ம்.
ராமேஸ்வரத்துக்கு போய் சில பேருக்கு திதி கொடுத்து அதுக்கப்புறமும் கேட்காம இருக்கும்.
ம்.
இப்படி டாப் மோஸ்ட்டாக நாங்கள் திதி கொடுத்துட்டோம், ஆனாலும் இன்னும் முன்னோர்கள் சாந்தி அடையலை, இறந்தவங்களுடைய தொந்தரவு எங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கேரளாவில் திருவனந்தபுரத்தில் பரசுராம கஷேத்திரம் இருக்குது, அங்கே பண்ணி கொடுக்குறேன்.
ம். ம். ஓகே. ஓகே.
இப்படி நுட்பமான பரிகாரங்கள்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
ம். ஓகே சார், இப்போ பேக் டு இதுக்கு வருவோம்.
சொல்லுங்கள்.
ஸோ புஷ்ப பிரசன்னம் அப்படின்னு இப்போ ஒருத்தர் இப்போ நம்ம காணொலியை பார்த்துட்டு வராங்க அப்படின்னா அவங்க என்னென்ன விஷயங்களை எடுத்துட்டு வரணும், இல்லை ஏதாவது விஷயங்கள் கொண்டு வரணுமா?
இப்போ நேரில் வரக்கூடியவங்க ஒரு எலுமிச்சை பழம் ஒரு பூ கொண்டு வந்தால் போதும்.
ம். ஓகே.
ஆமாம், வேறு அவங்க இஷ்டப்பட்டபடி பழம் வாங்கிட்டு வரணுமோ பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு வரணுமோ அது அவங்க இஷ்டம்.
ம். ம்.
தேவையானது அவங்க கையால் ஒரு எலுமிச்சை பழம் ஒரு பூ.
ம்.
நேரில் வர முடியாமல் ஃபோனில் தொடர்பு கொள்கிறவங்கள பற்றி கவலை இல்லை, அவங்க வந்து எங்கேயோ இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ வெளிநாட்டில் இருந்து கூட எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க ஃபோன்லேயே தெரிஞ்சுக்கிறாங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்காக நம்ம அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். 4-5 பழம் வாங்கி வச்சுருக்கிறேன், பூ வாங்கி வச்சுருக்கிறேன்.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் பழம் மாற்றிக்குவேன், பூ மாற்றிக்குவேன். அதனால் வரக்கூடியவங்க எலுமிச்சை பழம் பூ எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ நேரில் வரணுங்கிறது 90% இப்போ ஃபோன்லேயே பார்த்துக்கிறாங்க மேடம்.
ம். ம்.
90% ஃபோன்லேயே பார்த்துக்கிறாங்க.
ஓகே. ஸோ இத்தனை மணிக்கு தான் இப்படி அப்பாயின்மெண்ட் தருவீங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா அந்த மாதிரியான?
இப்போ சென்னையில் வடபழனியில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, வேங்கீஸ்வரர் கோயில் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
ஆ.
காலையில் 10 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்குது.
ம். ஓகே. ஸோ இங்கே நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம், நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
இப்போ ஒரு சில ஜாதக முறைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிநபருடைய ஜாதகம் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சில ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ டோட்டலாக நம்ம தமிழ்நாட்டினுடைய நிலைமை வந்து இப்படி இருக்குது, இந்தியாவுக்கான நிலைமை இப்படி இருக்குது, உலகத்தில் இந்த மாதிரியான பொருளாதாரத்தில் வளர்ச்சியாகும் இல்லை வீழ்ச்சியாகும், பெரிய பெரிய பேரழிவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த புஷ்ப பிரசன்ன முறையில் வந்து இந்த மாதிரியான பொது பலன்கள் சொல்ல முடியுமா?
இப்போ நீங்கள் கேட்டது சரியான கேள்வி. இந்த புஷ்ப பிரசன்னத்தில் பொது பலன் யாரை வச்சு சொல்ல முடியும்னு கேட்டிங்கன்னா, இப்போ சொன்னால் சிரிப்பீங்க, இப்போ CM வந்து உட்கார்ந்தா தான் பொது பலன் சொல்ல முடியும்.
ம். ம். CM வந்து உட்காரணும் இங்க.
உட்கார்ந்தா தான் சொல்ல முடியும்.
ஓகே.
ஏன்னா இப்போ இந்த நாட்டை ஆளக்கூடிய, தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் யார்?
CM அவர்கள்.
CM தான் ஆண்டிருக்காரு. அவர் நினச்சாதான் இங்கே ஏதாவது பண்ண முடியும்.
ம்.
அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய கெட்ட நேரத்தையும் நல்ல நேரத்தையும் வச்சு தான் தமிழ்நாடு எப்படி இருக்குங்கிறத நம்ம நிர்ணயிக்க முடியும்.
ம். ம்.
அப்போ அவர் வந்து இந்த புஷ்ப பிரசன்னத்தில் எப்படி வைக்கிறாரோ அதை வச்சு தான் தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்ல முடியும்.
ஓகே.
இந்தியாவுக்கு எப்படி இருக்கணும்னா மோடியே வந்து உட்கார்ந்தா தான் சொல்ல முடியும்.
மோடி அவர்கள். ஓகே.
இது சிரிப்புக்காக சொல்ல வரல, உண்மை அதுதான்.
ம்.
இப்போ வந்து இப்போ கோச்சார பலன்களில் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஜாதகத்தில் சொல்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே மக்களுடைய டைம் பாஸ்க்காக தான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் அதை எதை அவங்க சொன்னதையும் நடந்ததையும் நீங்கள் யாராவது பரிசோதனை பண்ண போகிறது கிடையாது. இது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இது இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு போய் செக் பண்ண போகிறது கிடையாது.
ம்.
ஏதோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகும், அதுக்கப்புறம் அதை கடந்துருவாங்க, மறந்துடுவாங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு இது இப்போ வச்சதுபடி நடந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்தந்த ஆட்கள் வந்து உட்காரணும்.
ஓகே. ஸோ அவங்கவுங்க வந்து உட்கார்ந்தா மட்டும்தான் அதற்கான துல்லியமான பலன்கள் வரும்.
ஆமாம், அந்த அந்த அவங்க தானே அதில் இருக்காங்க.
ம்.
இப்போ ஒருத்தவங்க அந்த பதவியில் இருக்காங்க, இதில் இருக்காங்கன்னா அப்போ அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான விஷயந்தான் இது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். இந்த புஷ்ப பிரசன்னம் அப்படிங்கிறதே ரொம்ப வித்தியாசமாக எங்களுக்கு இருந்தது. ஸோ நாங்கள் நிறைய பிரசன்னங்கள் முறைகள் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஒரு பிரசன்னம் கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு பயனுள்ள தகவலை எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி.